திருவள்ளூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற ஜமாபந்தி நிகழ்ச்சியில் அளித்த மனுக்களை உடனே பரிசீலனை 3 பேருக்கு வீட்டுமனை பட்டாக்களை ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் தேர்தல் ஸ்ரீராம், சட்டமன்ற உறுப்பினர் வி.ஜி. ராஜேந்திரன் ஆகியோர் வழங்கினார். திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள 9 வட்டங்களிலும் 1434ஆம் பசலி ஆண்டுக்கு வருவாய் தீர்வாயம் நடத்திடவும், கிராம கணக்குகளை தணிக்கை செய்திடவும் வருவாய் தீர்வாய் அலுவலர்கள் நிர்ணயம் செய்தும் மாவட்ட கலெக்டர் மு. பிரதாப் உத்தரவிட்டிருந்தார். அதன்படி திருவள்ளூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் 12 நாட்கள் நடைபெறும் ஜமாபந்தி நிகழ்ச்சியின் முதல் நாள் நிகழ்ச்சி தொடங்கியது. அந்த வகையில் திருவள்ளூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற ஜமாபந்தி நிகழ்ச்சிக்கு ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் தேர்தல் ஸ்ரீராம் தலைமை வகித்தார். இதில் வட்டாட்சியர் ரஜினிகாந்த் முன்னிலை வகித்தார். அப்போது திருவள்ளூர் பகுதிகளில் உள்ள பல்வேறு கிராமங்களை சேர்ந்த பொதுமக்கள் பட்டாவில் பெயர் மாற்றம், பட்டா மாறுதல், உள்பிரிவு, இலவச பட்டாக்கள், முதியோர் உதவித்தொகை, மகளிர் உரிமை தொகை, வருவாய் சான்று, ஜாதி சான்றிதழ் கேட்டு 195 கோரிக்கை மனுக்களை அளித்தனர். அதில் தகுதியான மனுக்களை பரிசீலனை செய்து உடனே நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அந்த வகையில் 3 பேருக்கு பரிசீலனை செய்து பட்டாக்களை திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் வி.ஜி. ராஜேந்திரன் கலந்து கொண்டு வழங்கினார். இந்த நிகழ்வில் நகர்மன்ற தலைவர் ப. உதயமலர், தனி வட்டாட்சியர் பரமசிவம், துணை வட்டாட்சியர் சா. தினேஷ், வருவாய் ஆய்வாளர் உதயகுமார், தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர்கள் முன்னேற்ற சங்கத்தின் மாவட்ட செயலாளர் கிருஷ்ணன், அமைப்பு செயலாளர் விஸ்வநாதன், துணை செயலாளர் குமரேசன், கிராம நிர்வாக அலுவலர்கள் சுப்பிரமணியம், பாரதி, முன்னாள் நகர்மன்ற தலைவர் பொன் பாண்டியன், வார்டு உறுப்பினர்கள் அருணா, ஜெயகிருஷ்ணா, தாமஸ் என்ற ராஜ்குமார், வசந்தி, வேலாயுதம், ஒன்றிய செயலாளர்கள் ரமேஷ், மகாலிங்கம், நிர்வாகி மோதிலால் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
இதுல இடம் இருக்கா?
சரிங்க சார், சரிங்க சார். இந்த இன்னொரு 10 மினிட்ஸ்
நீங்க வீடு ஏற்கனவே கட்டிட்டீங்களா? பார்த்துட்டு சார், இந்த ஓஏபி பெட்டிஷன்லாம் வந்து இந்த வாரத்துக்குள்ள ஃபைனலைஸ் பண்ணணும். அந்த மாதிரி வயசுல வயசு சொல்லிட்டு இந்த ஜாலி இல்லை, அது மாதிரி வச்சுருக்கோம். எகிரி குதிச்சு போறது. ஆல்தாரம் வந்துட்டாரு.